இயற்கை மூலிகை வைத்தியர் அருண் குமரப்பன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கு சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த உடல் சூட்டுனால வந்து பார்த்திங்கன்னா பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுநீர் கழிக்கும்போது சிறுநீர் தாரையில் வந்து பார்த்திங்கன்னா மூத்திர தாரையில் வந்து எரிச்சல் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிறுநீர் வந்து தாராளமாக இறங்காமல் வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கடுப்பு, சுட்டு மூத்திரம் இப்படிலாம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க இதனால். அப்படி இருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயத்தை வந்து பச்சையாக மென்று சாப்பிட்டு வரும்பொழுது படிப்படியாக மேற்சொன்ன அந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீரும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு ஒரு சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா காம விருத்தின்னு கூட சொல்லலாம். அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வரும்பொழுது நம்மளோட தாது பலத்தை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி உடலை வந்து நல்லா பலப்படுத்தி ஆண்களுக்கு வந்து ஆண்மை பலத்தை வந்து பெருக்கக்கூடியதில் சிறப்பான ஒரு இடத்துல வந்து சின்ன வெங்காயம் இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் இரவில் பழைய சோறு வைத்து அதில் மோர் ஊற்றி அதில் வந்து சின்ன வெங்காயத்தை போட்டு காலையில் சாப்பிட்டு வரும் பொழுது உடல் வந்து பார்த்திங்கன்னா வன்மை பெறும். அது பார்த்திங்கன்னா உடலில் இருக்க புண்கள் வந்து வயிற்று புண்கள் வந்து சரியாகும். இந்த சின்ன வெங்காயத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வாழ்வில் வெற்றி பெறுங்கள்.